நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
அண்மை செய்தி, kanniyakumari மாவட்டம் மார்த்தாண்டம் பகுதியில் பெய்து வரும் கனமழையால் சாலையில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுகிறது. அந்த காட்சிகளையும் உடன் பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நம்முடைய செய்தியாளர் சேகர். சேகர், வணக்கம், விவரங்களை வழங்கலாம்.
kanniyakumari மாவட்டம், தென்காசி, நெல்லை, தூத்துக்குடி உட்பட 11 மாவட்டங்களில் மிதமான பெய்து வரும் கனமழைக்கான வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களுக்கு அந்த மாவட்ட ஆட்சியர் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்துள்ளனர். ஆனால் குமரி மாவட்டத்தில் விடுமுறை வழங்காத காரணத்தால் ஏராளமான மாணவர்கள் மழையின் குடைபிடித்து கொண்டு நனைந்து கொண்டு பள்ளிக்கு செல்கின்றனர். குழித்துறை தாமிரபரணி ஆறு சப்பாத்து பாலம் நிறைந்து தண்ணீர் செல்வதால் இந்த பகுதி வழியாக போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. மார்த்தாண்டம் அருகே வெட்டுவந்தி பகுதி காய்கறி மீன் சந்தை கொட்டு மழையிலும் ஓடும் தண்ணீரிலும் மழை பொருட்படுத்தாமல் மீன் மற்றும் காய்கறி வியாபாரிகள் வியாபாரம் செய்து வருகின்றனர். மாவட்டம் முழுவதும் மழை பெய்து வருகிறது. சாலைகளில் தண்ணீர் தேங்கி நிற்பதால் வாகன ஓட்டிகள் முகப்பு விளக்குகளை ஏற்றி விட்டு வாகன ஓட்டிகள் வாகனங்களை ஓட்டி செல்கின்றனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.